இந்த லட்டு வந்து ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா வீட்டுல செய்யறது அப்படிங்கிறது எத்தனை லட்டு உள்ள போனாலுமே அது போய்கிட்டே இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம், உடம்புக்கு எந்த கேடும் வராது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது மாமி செய்யறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆஹ் நல்லா இருக்கும். நான் லட்டு வந்து யாரு நான் கொடுத்தாலும் வேண்டான்னு லட்டு இதே லட்டு தான் வேணுங்கிறாங்க.
ம்
வெளியூர்ல இருந்து வந்து கூட இந்த லட்டு தான் வேணும் விரும்பி வந்து வாங்கிட்டு போயிருவாங்க.
ம் வாங்கிட்டு போயிருவாங்க.
தீபாவளியான இதுக்குன்னே போன தடவை போடலீங்க.
ஆ
ஆனா எங்க லட்டு தான் வேணும்னு சொல்லி நிறைய போட்டு கொடுத்துட்டேன்.
ம் போட்டு கொடுத்துட்டீங்க. ம் அப்புறம் அன்பு கட்டளை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆஹ் செஞ்சு வேண்டான்ட்டு. ஆமா, அதனாலயே போட்டேன் நானு. சரி விரும்பி கேக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக லட்டு மட்டும் போட்டேங்க இந்த தடவை.
அதுதான். ம் ம் போட்டு கொடுத்தீங்க.
ஆஹ் முடி
போன வருஷம் தீபாவளிக்கே நான் உங்களுக்கு கேட்டேன், நீங்க வந்து இது பண்ணுங்க, ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேக்குறாங்க, எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டேன்.
ம்
எனக்கு ரொம்ப முடியலம்மா அதான் நாங்க இந்த வாட்டி வேணும்னே இதை நீங்க அப்படியே இந்த மெஷர்மெண்ட்டை வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே நீங்களும் செய்யலாம்.
வேட்டு செய்யலாம்.
செய்ய முடியாதவங்க நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கடலை மாவு அரை கிலோ எடுத்துருக்கீங்க.
அரை கிலோடா, அரை கிலோ கடலை மாவு, ஒரு கிலோ சர்க்கரை.
ம் சர்க்கரை.
சர்க்கரை ஆஹ்
சரி, இது கடலை மாவு என்ன பண்ணிருக்கீங்க? அரைச்சதா கடையில வாங்கினதா?
அரைச்சது அரைச்சதுடா. நான் வந்து அரைச்சும் போடுவேன்.
சரி. ஆ
அப்படி சில சமயம் அரைக்க முடியலன்னா கடையில வாங்கி போட்டுருவேன்.
கடையில வாங்கியும் போட்டுக்குவீங்க.
ஆஹ் கடையில வாங்கி போட்டுருவேன்.
ம் ஆ சரி, இப்போ வந்து நம்ம பாகு காய்ச்சிடலாங்களா?
ஆஹ் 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 ஒரு கிலோ போட்டிருக்கோம்.
பாகு காய்ச்சிட்டு ம்
ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம். உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் கம்மி வேணும்னா நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சரி. ம் ஸ்வீட் கம்மியா வேணுன்றவங்க கம்மி பண்ணிக்கலாம், ஜாஸ்தியா வேணுன்றவங்க ஒரு கிலோவே போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும்.
ஓகேவா? ஆஹ் ஓகேவா? ஆஹ் ஒரு ஒரு கிலோவே போட்டுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் நீங்க எடுத்து வச்சுட்டு போட்டுக்கங்க.
எடுத்து வச்சுட்டு போட்டுக்கலாம்.
எடுத்து வச்சுட்டு போட்டுக்கலாம், கரெக்டா இருக்கும்.
ம் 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 சரி.
ஆஹ்
இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்மளே செய்யறோம்,
செய்யறோம்,
நம்மளே செய்யறோம். அப்படி இல்லைன்னா இவங்க கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே, சர்க்கரை ஒரு கிலோ போடுறேங்க.
ம் ம் போட்டுக்குங்க, சும்மா போட்டுக்குங்க.
ம் ம் ஒரு கிலோ போட்டிருக்கு.
ம் இப்போ இது வந்து தண்ணி ஊத்துற எப்படிமா பக்குவம்?
இது வந்து தண்ணி ஊத்துற தண்ணி ஊத்துற வந்துங்க கரெக்டா அந்த முழுகிற அளவுக்கு ஊத்துனா போதும்.
சரி.
ரொம்ப அதிகம் வேண்டாம், முழுகிற அளவுக்கு இருந்தா போதும்.
ம் ம் இப்போ முழுகிடுச்சுங்களா?
ஆ ஆ அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இன்னும் கொஞ்சம் கொடுங்க.
ம் இதோ இங்க இருக்கு பாருங்க.
இங்க இருக்கா?
ம் நீங்க பாகு காய்ச்சறதுக்கு ஊத்தும் போது ஸ்டவ் ஆன் பண்ணாம இது சர்க்கரையெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊத்துங்க. நான் ஆன் பண்ணி வச்சிருக்கேன், அதனால அது கரையுது அப்படியே.
ம் ஆ
இது வந்து நம்ம ரேஷன்ல வாங்குறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்ல வீட்டுல இருக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம்.
ம் முழுகிற அளவுக்கு இருந்தா போதும், வடிகட்டிக்கலாம்.
நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். ரேஷன்ல வாங்குற மாதிரி இருந்தா வடிகட்டிக்கலாம். ம்
ரொம்ப ஊத்துனாலும் அடியில பாவா அப்புறம் நிக்கும்.
ம் ஆமா ஆமா ஆமா.
லட்டு இது பண்றப்பங்க ஒரு நிக்கும். ஓ
இப்ப நீங்க வந்து வெறும் நாட்டு சக்கரை இந்த லட்டு தான் போட்டு தருவீங்களா? நாட்டு சர்க்கரையும் போட்டு தருவீங்களா?
ஆமாடா, நாட்டு சக்கரை போடுறது இல்லடா, இதுதான் போட்டுட்டு இருக்கேன்.
நீங்க போடுறது இல்ல. சரி சரி.
போடலாம்.
ஆ
சரி, எனக்கு இந்த பதம் எனக்கு கரெக்டா வருதா?
கரெக்டா வருது. ஆ சரி.
இதுதான் வந்து எல்லாத்துக்கும் விரும்ப நான் போட்டது வந்து இது எல்லாரும் விரும்புறாங்க, பிடிச்சதுனால நான் இதை மட்டும் சரி அது போட்டு வேற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றேன்ட்டு இது மட்டும் போடுறேன்.
ஆமா, எல்லாருக்கும் பிடிச்சதுனால இவங்க அதை மட்டும். சரி. ஆமா, நம்ம பேர் கெட்டு போயிரும்ல, அதனால.
கெட்டு போயிரும். ஆனா இது கூட கருப்பட்டியோட போட்டு லட்டு செஞ்சிருந்தாங்க, பார்த்தேன், நல்லா இருந்தது.
ஆ சரி. ஆ ஆ
அதையும் யோசிச்சேன், செய்யலாம். சில பேருக்கு கரெக்டா அது வரும், நம்மளுக்கு அது வரலைன்னா இதுவும் சேர்த்து இதாயிடுச்சுன்னா ஆஹ் பொருள் வேஸ்ட் ஆயிரும்.
ம் ம் ஆமா ஆமா, பொருளும் வேஸ்ட் ஆயிரும். நமக்கு தெரிஞ்சதை செஞ்சுட்டு போயிடலாம் இல்லைங்களா?
அதனால போடலாம். எனக்கு இது ரொம்ப வந்து கரெக்டா வருது, எல்லாத்துக்கும் இது வந்து பிடிக்குதுங்கிறாங்க, கேட்டு கேட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க, லட்டு நீங்க தான் செஞ்சு கொடுக்கணுங்கிற அப்படிங்கிற மாதிரி.
வருது. ம் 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 அப்படின்ட்டு.
ஆஹ் அதனால நான் இது மட்டும் தான்டா செய்யறது.
சரி சரி.
அது ட்ரை பண்ணேன் ஒரு தடவை போட்டேன்.
ஆ ட்ரை பண்ணீங்களா? ஆ
திருப்பதி லட்டு மாதிரி கொஞ்சம் போட்டு கொடுங்க.
அந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்கும் போடுறது.
ஆஹ் கலரு திருப்பதி லட்டு மாதிரி போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க.
ஆ ம் வரல.
அது ஒரு தடவை ட்ரை பண்ணேன், இது மாதிரி வரல. ஆஹ் அது நல்லா இன்னொரு ஆள் செஞ்சு கொடுத்தாங்க, நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
ஆ ம் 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 செஞ்சிருந்தாங்க.
திருப்பதி லட்டு மாதிரியே செஞ்சு கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்ததுங்க. சுடுலிவா?
பாருங்க, இப்ப வந்து
ம்
சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டிடலாம், அப்பதான் தூசி இல்லாம இருக்கும்.
ம்
சூடா இருக்குங்களா?
இல்லடா சூடுல வடிச்சிட்டா நம்மளுக்கு ஒரு இதா இருக்கும், திருப்தியா இருக்கும்.
திருப்தி ஆயிரும்.
ம் வெ- வெல்லம் எதா இருந்தாலும் கொஞ்சம் வடிச்சிட்டோம்னா இப்ப வர பொருள் எல்லாம் அப்படிதான் இருக்குது.
ம் ம் கடையில தானே வாங்குறோம் நம்ம.
ஆமாங்க, அவங்களே எல்லாம் கலப்படம் பண்ணிடுறாங்க.
ம்
எங்க அப்படியே ஒரு தட்டு அந்த கப் எடுங்க, அது மேல வச்சிடலாம். ம், இத ஊத்திடலாம்ல.
ஊற்றிடலாம். இப்போ அது வந்து ஒரு கிலோ இல்லைங்களா?
நான் எதுடா? அரை கிலோ, அரை கிலோ, அரை கிலோ.
அரை கிலோ அரை கிலோ. ம் ம்
இது சர்க்கரை வந்து ஒரு கிலோ.
சரி.
ஆ ஆ, இது வந்துடா லட்டு வந்து திடீர்னு தான் யாரும் சொல்லல, அது என்ன எனக்கு செய்யணும்னு தோணுச்சு, திடீர்னு அப்படியே ஆரம்பிச்சாச்சு.
ம் ஆமா, இது எப்படி உங்களுக்கு வந்து செய்யணும்னு தோணுச்சு?
ஆஹ் ஒரு டைம்டா சரி செய்யலான்ட்டு இருந்தோம்.
ஆ
அப்புறம் சரி இப்படி ஸ்வீட் போட்டு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் அதுல இருந்து எனக்கு அப்படியே அஹ் சரி போடலாங்கிற எண்ணம்.
போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம்.
கொஞ்சம் போட்டோம், ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போட்டோம்.
சரி.
அப்புறம் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுங்காட்டி அப்புறம் அப்படியே சரி போட்டு கொடுக்கலாங்கிற ஒரு எண்ணம் இதாயிருச்சு.
ம் எண்ணெய் வந்து
ஒரு நாலு வருஷமா நாலஞ்சு வருஷமா ஆஹ் செஞ்சுட்டு இருக்கிறேன்டா.
நாலஞ்சு வருஷமா போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. ம்
ஆஹ் அப்புறம் தீபாவளிக்கு வந்து ஆர்டர் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் ஆர்டர் எடுத்தோம்.
ம் ம் ஆர்டர் எடுத்தீங்க, நல்லா போச்சுங்களா?
ஆஹ் ஆர்டர் நல்லா போச்சு. திருப்பூர் கம்பெனிக்காரெல்லாம் கொடுத்தாங்க.
ஆஹா
அது நிறைய ஒரு நாலு ஸ்வீட் வச்சு பாக்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னாங்கட்டு அது எல்லாமே செஞ்சோம்.
சரி, செஞ்சு கொடுத்தீங்க.
ஆஹ் செஞ்சு கொடுத்தோம். ஆஹ் ஆஹ்
இப்ப வந்து நம்ம பஜ்ஜி இத மாவு கலக்குறீங்க இல்லையா, எவ்வளவு தண்ணி ஊத்தணும்?
ஆஹ் நாம ஒரு ரெண்டு டம்ளர் ஊத்தலாம்ப்பா.
ஊத்தலாம். ம் ம்
நம்மளுக்கு நம்ம வந்து கரை கரைக்க மாவு வந்து திக்கா ஆகும்.
ம்
அப்ப வந்து நம்ம தேய்ச்சிட்டு நம்மளுக்கு எப்படி அந்த மா- நசுக்கி பார்த்துட்டு முத்து எப்படி ரொம்ப கெட்டியா இருந்தா கொஞ்சம் தண்ணி ஊத்தி கொஞ்சம் லைட்டா தண்ணி ஊத்தி தெளிச்சு அடுத்த அடுத்த இது வரும்.
ம் முத்து. ம் சரி. பஜ்ஜி மாவோட அடுத்த ஸ்டேஜ் ஊத்திக்கணும்.
பஜ்ஜி மாவோட பஜ்ஜி மாவு கொஞ்சம் திக்கா கரைப்போம்.
ஆ ஆ தோசை மாவு இட்லி மாவு பக்குவத்துக்கு போட்டுக்கலாமா?
இது வந்து கொஞ்சம் கரெக்டா இட்லி மாவு அஹ் தோசை மாவு தோசை மாவு தோசை மாவு இதுல வரணும்.
தோசை மாவு பக்குவத்துக்கு ஊத்திக்கணும். ம் ம் ம்
அப்பதான் நல்லா இருக்கும். ரொம்ப திக்கா இருந்தாலும் உள்ள மாவு வந்து வேகாது.
மாவாடு வேகாது. ம்
ம்
இப்போ அதை கரைச்சி வச்சிட்டிங்க.
ம்
இதுக்கு உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாங்களா?
உப்பா?
ம் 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 இவங்க வந்து உப்பு போட மாட்டாங்களா, உங்களுக்கு வேணும்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்குங்க.
சரிடா, நான் இது போட மாட்டேன், அதனால. ஆ
ஒரு டவல் கொடுத்துடலாம் கைக்கு.
ம். பாவு வந்துட்டு இப்படி சொட்டணும், இப்படி கம்பி மாதிரி இப்படி கொஞ்சம் நல்லா வரணும்.
ம் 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 நல்லா இருக்கும்.
அப்பதான் வந்து நல்லா இருக்கும். வந்து இப்படி வரணும், பிசுக்கு மாதிரி வரணும்.
ம் ம் வந்துருச்சுங்களா?
வந்துருச்சுடா, இங்கே இருக்கட்டும்.
ம் இப்ப பாருங்க, இந்த இப்படி இது பண்ணும் போது அப்படியே நின்று வருது பாருங்க.
ம் ஆ ஆ ஒரு கம்பி போதும்டா.
ஒரு கம்பி பாகா, ரெண்டு கம்பி பாகா? ஒரு கம்பி பாகு.
ரொம்ப இருந்தாலும் சுகர் இதாயிரும், சர்க்கரையா.
ஆஹ் கிறிஸ்டல் மாதிரி ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கம்பி பாகுலாம் வந்ததுன்னா ஒரு கம்பி பாகு இருந்தா போதும்.
ஆ ஆமா, நூலாட்டம் அப்படியே வரும். வருதுல்ல, இப்படி தேய்ச்சவே திக்கா வருந்தா?
ஆஹ் வந்துருச்சு பாருங்கம்மா, இதான் ஒரு கம்பி பாகு.
ஆ அதான். ஆ போதும், ஆ போதும் போதும். ஆ அது வந்து லட்டு நம்ம பிடிக்கிறதுக்கு நல்லா.
அதுக்கு நீங்க ரொம்ப இழுத்து வந்தீங்கன்னா உடஞ்சிரும். அதனால லேசா அது பாருங்க, அப்படி வந்துருச்சு பாத்தீங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம்.
ஆ அதுதான் கரெக்டான. போதும்டா, இறக்கிடலாம்.
ம் அவ்வளவுதான்.
இருங்க, பவுடர் போட்டலாமா?
ம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வரும்போதே இது பண்ணிருங்க.
ம்
இதுல ஆரஞ்சு கலர் வேணாலும் போட்டுக்கோங்க, yellow colour red laddu colour வேணாலும்
வேணா தேவைன்னா போட்டுக்கங்க, இல்லாட்டி
வெள்ளை கலரா இருக்கும். ஆனா லட்டுனா நம்ம கலர் போட்டாதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதுடா. நாங்க அப்படியே புடிச்சு காமிச்சோம்.
ஆஹ் ஆமா, நல்லா இல்ல அது.
அப்படி ஒண்ணும் சரி நல்லா இல்ல. லைட் ரொம்ப போட மாட்டோம், லைட்டா
ம் கேசரிக்கும் லட்டுக்கும் மட்டும் நம்ம வந்து கலர் சேர்த்துதான் ஆகணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
கலர் அது அப்பதான் அந்த இதுவுமே லைட்டா தான்டா போடுவோம், ரொம்ப போட மாட்டோம்.
ஆஹ் சரி, போடுறது இல்ல, நம்ம வந்து எல்லோ கலர் போட்டிருக்கோம் பாருங்க.
ஆஹ் அது இந்த பொடி
இப்ப வந்து நமக்கு பாகு வந்து காய்ச்சியாச்சு. ஒரு கம்பி பாகு வந்த உடனே எடுத்து வச்சுங்க, ரெண்டு கம்பி பாகு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வேண்டாம். ம் ம்
இது இந்த சைடுல எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்க எப்படி இருக்கு மாவு.
மாவுதாடா. இப்ப மறுபடியும் லைட்டா தோசை மாவு பக்கத்துக்கு இருக்கணும்.
ஆஹ் தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கு. சரி பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இருக்கு.
இது ம் இந்த பக்குவத்துக்கு. ம்
தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்துருக்காங்க.
ஆமா. ம் அப்படி உங்களுக்கு வந்து ஏதா இருந்தாலும் மறுபடியும் ரொம்ப திக்கா வர மாதிரி இருந்தா லைட்டா தண்ணி தெளிச்சு மறுபடியும் கலந்து கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை
ரொம்ப ஈஸி. ம் போட்டுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு திருப்பதி லட்டு மாதிரி வேணும், அந்த வாசத்தோட வேணும் அப்படின்னா பச்சை கற்பூரம் சும்மா துள்ளி, ஆஹ் துள்ளிண்டு ஆஹ் ஆஹ் நல்லா வரும்.
இல்லை. லைட்டா சும்மா துளி ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு போட்டீங்கன்னா போதும், அதே ஸ்மெல் நல்லா வரும்.
அது வேணான்னு வாங்க, பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க.
சில பேர்த்துக்கு பிடிக்குது, சில பேர் வேண்டாங்கிறாங்க. ஆனா போட்டாலும் ஒரு
இப்ப வந்து இதுல என்ன நம்ம போட்டிருக்கோம், நம்ம ஏலக்காயும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு இது பண்ணியிருக்கோம்.
போட்டுக்கலாம். இதுல வந்துட்டு ஏலக்காய் சர்க்கரையும் போட்டு அடிச்சு வச்சாச்சு.
கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்களா?
ஆஹ் போதும் போதும், கரெக்டா இருக்கும். ஆஹ் போதும்.
போதும்.
ம்
கிராம்பெல்லாம் போடுவாங்க, கிராம்பெல்லாம் வேண்டாம்.
அது வேண்டாங்கிறாங்கடா. ஃபர்ஸ்ட்லாம் அப்படிதான் போட்டு புடிச்சிட்டு இருந்தேன்.
ம் ஆ பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, அதுதான்.
சில பேர் குடுக்குறான், அது வாய்க்கு வருது, பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ம் ஆஹ் முந்திரி மட்டும் போடுங்கங்கிறாங்க.
திராட்சையுமே வேண்டாங்கிறாங்க, முந்திரி மட்டும் போடுங்கிறாங்க, முந்திரி மட்டும் போடுங்கிறாங்க.
பாருங்க, இப்ப ஒட்டு பாக்குறாங்க எண்ணெயில.
ஆஹ் மேல வரணும், இன்னும் காயில, இன்னும் நல்லா காஞ்சு வந்தாலும் புஷ்ஷுன்னு மேல வந்துரும், மேல வந்துரும்.
எண்ணெய் இன்னும் காயல. ம் இது மேல வந்துரும். ம் இது நல்ல முத்தாட்டம் நல்லா வருது.
ஆஹ் வருண்டா. நம்ம ஊத்துன உடனே அப்படியே வந்துரும் நிறையா.
ம் ம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட கரண்டி எல்லாமே இவங்க தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லாமே இவங்க கை பக்குவத்துல இருக்கிறதுனால எனக்கு இதே எடுத்துட்டு வந்துடுறேம்மா, எங்ககிட்ட எல்லாம் இருக்குங்கன்னா இல்ல இல்ல நானே எடுத்துட்டு வரேன், அப்பதான் எனக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்ட்டாங்க.
ஆஹ் இது சின்னது போடுண்டா, சின்ன கரண்டி போடு.
ம்.
சரி நம்ம இது ஒரு இது போட்டு ஓரே இது போட்டலாம், அதனால அதையே வச்சுக்கிறது.
ஒரு கரண்டி போட்டா ஒரு ஈடு போட்டுடலாம். ஆஹ் அதே வச்சுக்கோ. ம்
இந்த அரிக்கி இதே தான் வச்சுட்டு இருக்கேன். நம்ம சின்னது கூட போடலாம்,
ம் ம்
அப்படியே வச்சிடலாம்.
ம் இந்த மாவுக்குள்ள கூட போய் வச்சுக்கலாம்.
ஆஹ் அரிக்கையில நீ சின்னது எடுத்துக்கலாம். நான் இதுலயே தான் வீட்லயும் இப்படியே தான் பண்ணிக்கிறேன்.
ஆ வீட்லயே அதே பண்ணிட்டு அதே பழகிடுச்சு.
அதே பண்ணிட்டு அது
பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அதே போதும்.
வந்துட்டு ஆயிலோட இப்படி போடுறது இல்லை,
ம்
சிந்துனா பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க.
அது நான் வந்து
அது ஒண்ணும் இல்ல, என்ன தெரியுங்களா, நம்ம நம்ம வீட்டுல செய்யறதுக்கும் இன்னொரு இடத்துல போய் செய்யும் போது
ஆஹ் நான் வந்து இன்னும் அகலமா வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வரல, நான் மறந்துட்டு வந்துட்டேன்.
ம் சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஜல்லடை அது நல்லா இருக்கும், கம்பிலேயே செஞ்ச மாதிரி அது.
ஆ ஆ ம்
ஓ எண்ணெய் நல்லா காஞ்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம்னா கரெக்டா இருக்குண்டா.
ம் ம் ஆ சரி. ம் ம்
ஆஹ் ஒரு கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தாவே இது அமுத்தி பாருங்களேன், இந்த மாதிரி இருந்தா போதும்.
ம் நல்லா மெத்துன்னு மெத்துன்னு வெந்துருச்சு.
மெத்து மெது வெந்துருச்சு, ஆனா மெது மெதுன்னு இருக்கு.
ம் மெது மெதுன்னு இருக்கு.
ஆஹ்
ஆமா, ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அப்புறம் தான் என்ன பண்றாங்க, அதை எடுத்து மிக்சியில போடுறாங்க, அரைக்கிறாங்க, நிறைய வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆஹ் நிறைய வேலையில இப்ப இது வந்து நம்ம அப்படியே எதுவும் பண்ண வேண்டியதில்லை.
ஆஹ் எதுவும் பண்ண வேண்டாம். ம் இதை போட போட அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா பாகு வந்து நல்லா குடிச்சுக்கும்.
கொஞ்சம் எண்ணெய் வடிச்சு போட்டோம்னா ஆயில் வந்து அதுலயும் சேராது, ஆஹ் நல்லா இருக்கும்.
ம் சேராது. ம்
சில பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே ஆயிலோட புடிச்சு வச்சிருக்கிறாங்க, நல்லாவே இல்லை.
ம் ம் எண்ணெயா இருக்கும்.
அப்படியே ஆயிலுங்க, அப்படியே இப்படி இப்படி புளியிற ஆயில்.
ம்
ஐயோ இது எப்படி இப்படி செஞ்சு தராங்க, உடம்புக்கு எவ்வளவு ஒரு இதுங்க அது.
கெடுதல் தானே.
நம்ம வந்து அந்த மாதிரி வராது நம்மளுது. நம்மளுக்கு பாவு மட்டும்தான் இதா இருக்கும்.
ம்
அப்படி நம்மளுக்கு வந்து இப்ப இது காய்ச்சல் வந்து பாவு கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்ததுன்னா காய்ச்சல ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி ஊற வச்சு அருமையா இருக்கும், அது நல்லா இருக்கும்.
ம் ம் நல்லா கொஞ்சம் ஊற வச்சு புடிச்சோம்னா கரெக்ட் ஆயிடும். ஆமா. ம்
நான் ஒரு டைம் அப்படிதான் இதாயிருச்சு.
ம்
அப்புறம் வச்சுட்டேன் மத்தியானம் வரைக்கும். சரி மெதுவா புடிச்சுக்கலாம், டைமும் இல்ல புடிக்கிறதுக்கு, தேய்ச்சு அப்படியே வச்சுட்டு இருந்தா அப்புறம் நல்லா இருந்தது.
ம் ஆமா, நல்லா ஊறி நல்லா இருக்கும். ஆ ஆ ஆ இதான் பாருங்க.
ஆஹ் அவர் மறுபடியும் புடிக்கிறதுக்கே நல்லா வந்தது, புடிக்கிறதுக்கே நல்லா வருது, சாப்பிட்டா நல்லா வந்தது.
ம் சாஃப்டா. ஆ ம் ஒவ்வொரு வாட்டி போடும் போதும் நல்லா ஃபர்ஸ்ட் போட்டதை தள்ளிட்டு போடுங்க, சரியா இருக்கும்.
ஆஹ் ஆஹ் தள்ளிட்டு ஆஹ்
இல்ல எல்லாமே நல்லா முத்து முத்து. ஒரு சிலருக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி போடும் போதுதான் வந்து முத்து முத்தா வரும், அப்புறம் வாழ் வாழா வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாடா, எல்லாமே இதா இருக்கும்.
ஆனா உங்களுக்கு எல்லாமே வந்து முத்தாத்தான் வருது. ம்
அப்படி வந்தாதான் நம்மளுக்கும் நல்லா இதா இருக்கும், திருப்தியா இருக்கும்.
திருப்தியா இருக்கும்.
நல்லா இருக்கு.
பாருங்க, நல்லா ஜூஸியா நல்லா சாஃப்டாவும் இருக்கு இந்த பூந்தி.
ஆ ஆ முந்திரி ஏன்டா முந்திரி வறுக்கிறதுக்கு?
முந்திரி எதுல நம்ம வறுத்துக்கலாம்? நெய்யில வறுத்துக்கலாம்ல?
ஆ இதுலயே வறுத்துடலாமா?
ஆ சரி
இதுலயே இப்படியே பிடிச்சோன்னா சிவந்துரும், அவ்வளவுதான்.
சரி. நாங்க வந்து இன்னைக்கு இந்த எண்ணெயிலேயே வறுத்து போட்டுறோம்.
ம் ஆ நெய் வேணா நெய்யில் வறுத்துக்கலாம், நெய்லயே வறுத்துக்கலாம்.
ஆனா நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நெய்யிலையும் வறுத்துக்கலாம். ம்
நான் வந்து சும்மா லைட்டா வறுத்தா போதும்.
கடைசியா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நெய்யை வந்து இதுல ஊத்திக்கலாம்.
நெய் ஊத்தி ஊத்திக்கலாம்,
இப்போ இந்த இதுலயே நம்ம வந்து முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுத்துடலாம். ஆ ம் ம்
பாருங்க, நூறு கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு. பாருங்க, இதுக்காக நெய்யெல்லாம் போட்டு தனித்தனியா நம்ம வறுக்கணும்னு இல்லை, இந்த இதுலயே அப்படியே வச்சுட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுக்கணுங்கிறது இல்லை. ஆ அப்படியே லைட்டா செவந்தா போதும் போதும்.
செவந்தா போதும். ம்
எடுத்துட்டு நெய் வேணாலும் இப்போ ஊத்திடுங்க.
நெய்யை ஊத்திடலாமா?
ம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்டா, இப்படிதானே?
ஆஃப் பண்ணிடலாம். ஆ இப்படிதான்.
ம் முந்திரி வந்து செவந்துருச்சு, போதும்டா. இந்த சிவப்பு இருந்தா போதும்.
ம் போதும். ம்
ஆ
பாருங்க, இப்ப எல்லாமே நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு கரெக்டா வந்துருச்சு.
கரெக்டான பதத்துக்கு இருக்கு. ம்
நல்லா சாஃப்டா இருக்கு.
ம் ஆ இருக்குடா.
இதே பிடிக்கிற பக்குவத்துக்கு கரெக்டா இருக்கு.
ஆ
இப்ப நெய் வந்து எவ்வளவு ஊத்தலாம்? ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊத்திக்கலாங்களா?
ஆ ஊடுங்க, ஊத்துங்க, போதும் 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 போதும்.
ம் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊத்திக்கோங்க.
ஆ
கீழே வச்சுட்டோம்.
இங்கே வச்சிருங்க, இங்கே வச்சிருங்க, அப்பதான் நம்மளுக்கு கரெக்டாக.
இது கொஞ்சம் நெய் தடவிட்டு பிடிச்சிக்கலாங்களா? நெய் ஊத்துனதுனால அதே போதுன்றீங்களா?
ஏ போதும்டா கைக்கு.
சரி சரி.
ஆ இப்படிங்க முந்திரி வச்சுக்கோங்க.
ஆ பாருங்க, இப்ப வந்து இது எல்லாமே நம்ம வீட்டுல ஒர்க் பண்றவங்க, என்னோட டீம் இருக்காங்களா, அவங்க அம்மா வீடு, நாங்க எல்லாம் சாப்பிடுறதுக்கே கரெக்டா போயிடும்.
ஆமாக்கு கரெக்டா இருக்கா?
இதுதான் வாய் ஊறுது, ஒரு உருண்டை எடுத்து வாயில போட்டுக்கலாமான்ற மாதிரி லட்டு.
நம்மள அது என்ன ஒரு நம்ம லட்டு பார்த்தாவே அப்படி ஆயிடுச்சு.
உம் இவங்க என்ன சொல்றாங்க, இது இருந்தா கூட யாரா கேட்டா கொடுங்கம்மா அப்படின்னாங்க. இது நமக்கே சரியா போயிடும், அடுத்த ஆர்டர் வந்து உங்களுக்கு உடனே அனுப்பிச்சு விட்டுறேன் நானு.
உடனே
ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு.
நல்லா அதுதான் கைப்பக்குவம் பாருங்க. நான் மூணு உருண்டை போடுறதுக்குள்ள அவங்க ஆறு உருண்டை போட்டாங்க. அது பழக்கம் இல்லைங்களா?
பழக்கம். ஆமாங்க, அம்மா நல்லா.
எங்க வீட்டுல எங்க அம்மா செய்வாங்க, நாங்கெல்லாம் உட்காந்து உருண்டை பிடிப்போம். எங்க அப்பா நானு எல்லாம் உட்காந்து உருண்டை பிடிப்போம்.
ஓடி
கடைசி வரைக்குமே பாத்தீங்கன்னா நல்லா பாகு கரெக்டா இருக்கு.
ம். பாவு கரெக்டா இருக்குது, வேஸ்ட் ஆகாது.
ம் பாருங்க, உள்ள எல்லாம் நல்லா ஜூஸியா சூப்பரா இருக்கு. இது நம்ம வந்து மத்தலையும் போட்டு கடையில மிக்சியில போட்டும் அரைக்கல. கரெக்டான பக்குவத்துல நீங்க செஞ்ச உடனே பிடிக்கும் போது நல்லா இருக்கும். உள்ளெல்லாம் பாருங்க நல்லா ஜூஸியா சூப்பரா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க, அது வந்து எப்படி இருக்கு, சாஃப்டா இருக்கா நல்லா இருக்கான்னு நீங்க சொல்றதுதான்.
ம்
நீங்க ரொம்ப நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே.
நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கு.
அது சரிப்பா. ஆ ஆ நெய் நெய்யோட இது அந்த போட்டு ஊத்தி இது பண்றல கிளறோம்ல, அதே நல்லா இருக்கும்.
இந்த கடைசியா நெய் ஊத்திருக்கோம் இல்லைங்களா, அந்த நெய் மணம் நல்லா வருது. ம் நான் கூட உங்ககிட்ட முந்திரி பருப்பு அதுல வறுக்கலான்னு, இதுல வந்து நீங்க எண்ணெயில வறுத்திருந்தாலுமே உங்களுக்கு ஒன்றும் தெரியல.
ஆ ஆ இது இவ்வளவு தெரியாதுங்க.
ம் ம்
அது நான் கரெக்டா அந்த இது எண்ணெயில போட்டு இது பண்ணிட்டோம்னா உடனே எடுத்துட்டோம்னா அந்த கரெக்டான அந்த கலரும் வந்துரும்.
ம் ம் ம்
முந்திரி வந்து அந்த கலர் வந்து நல்லா ஆஹ் மொறு மொறுன்னு அந்த கலரும் வந்துரும்.
இந்த முந்திரியும் வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கு. ம் சூப்பரா இருக்கு.
இவங்க வந்து சொன்னங்காட்டி எனக்கு ரொம்ப வந்து செய்யணும், எப்படா வந்து செய்யணும் அப்படின்ட்டு இருந்தது. இன்னைக்கு தான் டைம் கிடைச்சிருக்குது எனக்கு.
அதான் அதான் கண்டிப்பா.
உண்மையால நினைச்சிட்டே இருந்தேன் பெரும்பாலும் இது.
இல்லைங்க, உண்மையாவே டேலண்ட் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. அதை வந்து கொண்டு வர்றது எப்படிங்கறது தெரியாம இருக்காங்க இல்லையா?
ஆமாடா இருக்கு. எப்படி உண்மைதான் உண்மைதான். எனக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருந்தாதான்டா நம்ம அதை இது பண்ண முடியும்.
ம் கண்டிப்பா.
நீங்க உங்களோட இது வந்து எனக்கு மைண்ட்ல இது பண்ணிட்டே இருந்தது, அவங்க சொல்லிட்டே இருக்காங்க போகணும் போகணும்ட்டு.
ம்
எனக்கு அது உதிச்சுட்டே இருந்தது.
இல்ல உங்களுக்கும் இது நீங்க செஞ்சு கொடுக்கறது நமக்கு கஷ்டமா இருந்தாலும் இது வந்து அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு செஞ்சு அவங்க நல்லா இருக்குன்னும் போது ஒரு சந்தோஷம்.
ஆஹ் ஆஹ் சந்தோஷம்
அதனால உங்களுக்கு ஒரு மாச சம்பளம் மாதிரி உங்களுக்கு வரும்போது அது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம். அப்படிதான்டா சொன்னாங்க, நீ வந்து இது செஞ்சு கொடுக்கறத எல்லாரும் சாப்பிடுறாங்க பாரு, அதே பெரிய விஷயமா உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் கண்டிப்பா. ம் இது வந்து உங்களுக்கு பெரிய லெவல்ல வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆஹ் ஆஹ் சரி சரி.
கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
உம்.